Hello friends, welcome to Piruthi Fashion. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற படம் நினைத்தேன் வந்தாய். சாவித்ரி வந்து கோகுலகிருஷ்ணன் லவ் பண்ணுறாங்க. கோகுலகிருஷ்ணன் வந்து சொப்னாவை லவ் பண்ணுறாரு. இப்போ கோகுலகிருஷ்ணன் யாரை கல்யாணம் பண்ணிட்டாருன்னு சொல்லிட்டு ஃபுல் மூவியோட ஸ்டோரியும் பார்த்து தெரிஞ்சுக்கலாம் வாங்க. கோகுலோட அப்பா வந்து ரொம்பவே ஒரு ஸ்ட்ரிக்டான பிஸ்னஸ் மேனாக இருக்கார். அவரோட ரெண்டு பொண்ணுங்களுமே கல்யாணம் பண்ணிட்டு அவங்க ஹஸ்பண்டோட வீட்டோட இருக்காங்க. எல்லா ஆம்பளைங்களுக்குமே கல்யாணம் பண்ணிக்க போகிற பொண்ணு வந்து அப்படி இருக்கணும் இப்படி இருக்கணும்னு நிறைய ட்ரீம்ஸ் இருக்கும். ஆனால் இவரு என்னன்னா நம்ம கதையோட ஹீரோ ட்ரீமில் வர பொண்ணையே வந்து லவ் பண்ணிகிட்டு இருக்காரு. ரொம்பவே சின்சியராக அந்த பொண்ணை வர தேடிட்டு இருக்காரு. இந்த மாதிரி டைமில் வந்து கோகுலுக்கு வந்து வீட்டில் பொண்ணு பார்த்துட்டு இருக்காங்க. ஆனால் நான் கனவுல வர பொண்ணை தான் கல்யாணம் பண்ணிப்பேன், இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கோகுல் பிரச்சனை பண்ணவும் கோகுலோட மாமா என்ன சொல்கிறாரு, நீ வாப்பா போய் அந்த பொண்ணை பார்க்கலாம், ஒருவேளை நீ நினச்சிட்டு இருக்கிற பொண்ணு அந்த பொண்ணாக கூட இருக்கலாமே சொல்லிட்டு கன்வின்ஸ் பண்ணி இப்போ கோகுலை வந்து பொண்ணு பார்க்கறதுக்காக கூட்டிகிட்டு போகிறாங்க. அந்த ஊர் ரொம்பவே அழகான ஒரு கிராமமாக இருக்குது. போட்டில் தான் வந்து அந்த ஊருக்கே போக முடியும். அந்த மாதிரி ஒரு ரொம்ப வில்லேஜாக இருக்குது. இப்போ கோகுலகிருஷ்ணன் வந்து அந்த பொண்ணை பார்க்குறாரு. கோகுலகிருஷ்ணனோட வீட்டில் இருக்கிற எல்லாருக்குமே வந்து அந்த பொண்ணை பிடிச்சிடுது. பொண்ணு நல்லா இருக்குது, மகாலட்சுமி மாதிரி தான் இருக்குது, ஆனால் என் கனவுல வந்த பொண்ணு இது இல்லையே அப்படின்னு சொல்லிடுறாரு. இப்போ எல்லாருக்குமே டிசப்பாயின்மெண்ட் ஆகிடுது. ஆனால் நம்ம ஹீரோவோட அப்பா தான் படு ஸ்ட்ரிக்டான ஆளாச்சே. அவர் வந்து கோகுலகிருஷ்ணனை வந்து உனக்கு பொண்ணு பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பேரு கூட கேட்கல, கல்யாணம் நிச்சயம் பண்ணுற அளவுக்கு போயிடுறாரு. கோகுல் வந்து பார்க்க போன பொண்ணு வீட்டில் இருக்கிற நாய் வந்து அவரோட பர்ஸை வந்து தூக்கிட்டு பொண்ணோட ரூமுக்கு போயிடுது. இப்போ பொண்ணு என்ன நினச்சிக்கிறாங்க, நம்மளை பார்க்கறதுக்கு தான் வந்து மாப்பிள்ளை வந்தார் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மனசுலேயே கற்பனைலாம் வளர்த்துக்கிறாங்க. அப்போ வந்து கோகுல சாவித்திரிக்கு வந்து ரொம்பவே பிடிச்சி போயிடுது. சாவித்திரி வந்து பிடிக்கல சொல்லணும்னு நினைக்கிறாரு கோகுல். ஆனால் அதுக்கான சந்தர்ப்பமே கிடைக்கல. அதுக்குள்ளவே அங்கேருந்து எல்லாருமே கிளம்புற சுச்சுவேஷன் வந்துடுது. இப்போ வந்து கோகுல் வந்து ஒரு கல்யாணத்துக்கு போகிறாரு. அங்கேயும் வந்து அவர் லவ் பண்ணுற பொண்ணு இருக்காங்க தேடுறாரு. இப்போ அவர் கனவுல வந்த பொண்ணு வந்து அங்கே இருக்கவும் அவருக்கு ரொம்பவே ஷாக் ஆகிடுச்சு. அந்த பொண்ணுக்கு வந்து மியூசிக்னால் ரொம்ப பிடிக்கும், அதனால ஒரு பாட்டு பாடு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மாமா சொல்கிறாரு. கோகுல் வந்து அந்த பொண்ணை இம்ப்ரெஸ் பண்ணுறதுக்காக பாட்டெல்லாம் பாடுறாரு. அந்த பாட்டை வந்து சொப்னா ரொம்பவே ரசித்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் பாட்டு பாடி முடிக்கிறதுக்குள்ளே அவங்க அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. அடுத்து கோகுல் வந்து ஒரு மியூசிக் காலேஜில் வந்து லெக்சரராக ஜாயின் பண்ணுறாரு. சொப்னாவும் வந்து அதே காலேஜில் படிச்சுக்கிட்டு இருக்காங்க. ரெண்டு பேருமே வந்து நல்லா பேசி பழகுறாங்க. ஒருத்தவங்க ஒருத்தவங்க வந்து ரொம்ப பிடிச்சிடுது, லவ் பண்ண ஆரம்பிச்சுறாங்க. ஒரு பக்கம் சாவித்திரி வந்து கோகுலை நினச்சி இவரை தான் நம்ம கல்யாணம் பண்ணிக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் கனவுல வந்து மிதந்துட்டு இருக்காங்க. சொப்னா வந்து இப்போ ஒரு மரத்துக்கிட்ட கூட்டிகிட்டு போய் இதுதான் என்னோட ஃப்ரெண்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறாரு. உடனே வந்து அவருக்கு சாவித்திரியோட ஞாபகம் வந்துடுது. அவங்களும் இப்படி தான் வந்து ஒரு மரத்தை காட்டி இது என்னோட ஃப்ரெண்டு அப்படின்னு சொல்லி கோகுலுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணியிருப்பாங்க. எல்லாருமே மனுஷங்களை வந்து ஃப்ரெண்டாக வச்சுக்க மாட்டீங்களா, மரத்தை தான் ஃப்ரெண்டாக வச்சுப்பீங்களா அப்படின்னு கேட்குறாரு. இப்போ சொப்னா அவங்க அம்மா கிட்ட கூட்டிகிட்டு போய் கோகுலை இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறாங்க. கோகுல் இருந்துட்டு என் ட்ரீம் கேர்ளை பார்த்ததுக்கு நீங்கள் தான் காரணம், நீங்கள் ஒரு டாக்டர், நீங்கள் ஒரு மெடிக்கல் காலேஜில் இவ்வளோ சேர்த்துருந்தீங்கன்னா என் கண்ணில் பட்டிருக்க மாட்டா, நீங்கள் வந்து இவ்வளோ ஒரு மியூசிக் காலேஜில் சேர்த்ததால தான் வந்து இவ்வளோ நான் பார்க்குற மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ சொப்னா அந்த கோகுல் கிட்ட கேட்குறாங்க, நீங்கள் கனவுல என்னை பார்த்தீங்க, கண்டுபிடிச்சிங்க, அதெல்லாம் ஓகே தான். ஒரு வேளை கடைசி வரைக்கும் நான் உங்கள் கண்ணில் படாமலே போயிருந்தால் நீங்கள் என்ன பண்ணியிருப்பீங்க அப்படின்னு கேட்கவும், அதுக்காக கனவை கலைக்கவா முடியும், கடைசி வரைக்கும் கனவுலேயே காதலிச்சிட்டு இருக்க வேண்டியதா அப்படின்னு க்யூட்டாக கோகுல் சொல்கிறாரு. படத்தில் வந்து இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு, என்னடா வில்லனை காணோம் அப்படின்னு பார்த்தா இப்போ நம்ம வில்லன் வந்து என்ட்ரி கொடுக்குறாரு. நம்ம ஹீரோயினோட வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு குவாரியில் வந்து இவர் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இவருக்கு வந்து சொப்னாவை பார்த்தவொடனே பிடிச்சி போயிடுச்சு. ஆனால் சொப்னாவுக்கு வந்து இவரை பார்த்தாலே பிடிக்கல. எப்படியாவது வந்து நான் சொப்னாவை வந்து கரெக்ட் பண்ணி லவ் பண்ணி காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கூட ஒர்க் பண்ணுறவர்கிட்ட சொல்கிறாரு. இப்போ அடுத்து எப்படியாவது சாவித்திரியை பார்த்து கன்வின்ஸ் பண்ணி இந்த கல்யாணத்தில் நமக்கு இஷ்டம் இல்லைன்னு சொல்லிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அக்கா புருஷன்களை கூப்பிட்டுக்கிட்டு கோகுல் வந்து அந்த வில்லேஜுக்கு திரும்பவும் போகிறாரு. சாவித்திரி வந்து இப்போ பயங்கர ஹாப்பி, மாப்பிள்ளை வந்து நம்மளை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஏதேதோ காரணம் சொல்லிட்டு வந்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் கூட ஃபோட்டோ எடுத்துக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறாங்க. அவங்க பாட்டிக்கிட்ட கேமராவை கொடுத்து நானும் அவரும் சேர்ந்து பேசிகிட்டு இருக்கும்போது எங்களை ஃபோட்டோ எடுத்துடு அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ சாவித்திரி கிட்ட வந்து கோகுல் எப்படி எப்படியோ வந்து ட்ரை பண்ணுறாரு சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கல்யாணத்தில் எனக்கு இஷ்டம் இல்லை அப்படின்ட்டு. ஆனால் சாவித்திரி வந்து அவங்களாவே பேசிக்கிறாங்க, அவங்களாவே பதில் சொல்லிக்கிறாங்க. கடைசி வரைக்கும் வந்து கோகுல் என்ன சொல்ல வந்தாருன்னு அவர் சொல்ல விடவே இல்லை. ஒரு வழியாக இங்கேருந்து எப்படியாவது கிளம்புனா போதும் சாமி அப்படின்னு சொல்லிட்டு தலை தெரிச்சு எல்லாரும் ஓடிடுறாங்க. அங்கே போட்டில் ஏறும்போது கூட சாவித்திரி வந்து ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. அவருக்கு இங்கேருந்து போவே மனசு இல்லை, என்னை விட்டுட்டு கிளம்புறதுக்கே அவருக்கு மனசு இல்லை, அதான் ரொம்ப சோகமாக இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அப்பாவித்தனமாக இருக்காங்க. சாவித்திரி அவங்க சித்தப்பாங்க கிட்ட சொல்கிறாரு, அவங்க பாரு அவருக்கு என்னை விட்டு போவே மனசு இல்லை, அவர் பாருங்க ரொம்ப உம்முன்னு இருக்காரு அப்படின்னு சொல்லவும் இவங்க இருந்துட்டு டே மாப்பிள்ளை சிரிச்சிடுறா, அப்புறம் 10 நாள் நம்மளை இங்கேயே டேரா போட்டு உட்கார வச்சிருவாங்க அப்படின்னு சொல்லி கன்வின்ஸ் பண்ணி அவரை சிரிக்க வைக்கிறாங்க. அப்புறம் வந்து எனக்கு டாட்டா காமிச்சாதான் வந்து இங்கேருந்து அனுப்புவான், போட்டே எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிடுறாங்க சாவித்திரி. கடைசியாக ஒரு வழியாக டாட்டா காமிச்சதுக்கப்புறம் போட்டை வந்து எடுத்துடுறாங்க. இப்போ இன்னொரு போட் வந்து அந்த பக்கம் இருந்து வருது. யாரோ நமக்கு தெரிஞ்சவங்க வர மாதிரி இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நின்று பார்க்குறாங்க. அடடா, நம்ம சொப்னா வந்து சாவித்திரியோட ஊருக்கு வந்துட்டு இருக்காங்க. அதை கடைசியில் இவங்க யாருன்னு பார்த்தா இவங்க வந்து சாவித்திரியோட சிஸ்டர். இவங்களை வந்து சின்ன வயசுலேயே அவங்க அப்பா வந்து அவங்க ஒய்ஃபோட தங்கச்சிக்கு வளர்க்குறதுக்காக கொடுத்துடுறாரு. அப்பப்போ லீவில் வந்து இந்த ஊருக்கு வந்துட்டு போயிட்டு இருக்காங்க. சரின்னு கோகுலோட மாமா அவங்க அப்பா கிட்டேயே பேசல, அந்த கல்யாணம் வேண்டாம் சொல்லிட்டு அவர்கிட்ட போய் இந்த பையனுக்கு வந்து பொண்ணை பிடிக்கலன்னு சொல்லவும் அவர் இந்த கல்யாணம் நடத்தியே தீர்வேன் அப்படின்னு சொல்லிடுறாரு. இப்போ சொப்னா கிட்ட வந்து சாவித்திரி வந்து அவங்க எடுத்த ஃபோட்டோலாம் காட்டுட்டு இருக்காங்க. அதை பார்த்து சொப்னா வந்து பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. என்னடா இவங்க கோகுலை பார்த்துட்டாங்க போல அப்படின்னு பார்த்தோம்னா கடைசியில் அவங்க எடுத்த எந்த ஃபோட்டோலையுமே கோகுலோட ஃபேஸ் வந்து கிளியராக இல்லை. இதை பார்த்துட்டு சாவித்திரி அவங்க பாட்டி மேலே பயங்கரமாக கோவப்படுறாங்க. இப்போ வந்து கோயிலில் வந்து தாலி கயிறு வந்து கட்டிக்கிட்டு இருக்காங்க. உனக்கு தான் மாப்பிள்ளை பார்த்துட்டாங்க, நீ ஏன் கட்டிகிட்டு இருக்கேன்னு சொப்னா கேட்குறாங்க. எனக்கு தான் நல்ல மாப்பிள்ளை கிடச்சிருச்சு, நீ லவ் பண்ணுறேன்னு சொன்னல, அந்த பையன் உனக்கு கிடைக்கணும்னு சொல்லிட்டு தான் நான் வந்து உனக்காக கட்டிகிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த விஷயம் நடந்துட்டு இருக்கும்போதே இப்போ கோகுல் வந்து சாவித்திரியோட அப்பாவை பார்த்து இந்த கல்யாணம் வேணான்னு சொல்கிறதுக்காக வந்திருக்காரு. இப்போ மாப்பிள்ளை வந்திருக்காரு அப்படின்னு கேள்விப்பட்டோடனே சொப்னா வந்து அவங்கள பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்ட்ரெஸ்ட்டாக ஓடுறாங்க.
அங்கே போய் பார்க்குற சொப்னாக்கு வந்து பயங்கர ஷாக்கிங்காக இருக்குது. கோகுலை பார்த்துட்டு கடைசியில் இவரு தான் நம்ம அக்காவுக்கு பார்த்த மாப்பிள்ளையா அப்படின்னு சொல்லிட்டு ஷாக் ஆகிடுறாங்க. இப்போ கோகுல் வந்து சாவித்திரியோட அப்பா கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க, எனக்கு வந்து இந்த கல்யாணத்தில் இஷ்டம் இல்லை, எப்படியாவது எங்கள் அப்பா கிட்ட பேசி இந்த கல்யாணத்தை நிறுத்திடுங்கன்னு சொல்லிட்டு சாவித்திரியோட அப்பா இதை கேட்டு, என்னப்பா கல்யாணம் ஏற்பாடெலாம் பண்ணியாச்சு, இந்த டைம் பார்த்து இப்படி சொல்கிறீங்க அப்படின்னு சொல்கிறாரு. என் மேலே தான் தப்பு, என்னை மன்னிச்சிடுங்க, இந்த கல்யாணத்தில் எனக்கு இஷ்டம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு. இப்போ சொப்னா வந்து அவசரப்பட்டு எந்த முடிவு எடுத்துடாதீங்கப்பா, நான் அந்த மாப்பிள்ளை கிட்ட பேசி கன்வின்ஸ் பண்ணுறேன்னு சொல்கிறாங்க. அடுத்த சீனில் சொப்னாவோட அம்மா வந்து கோகுல் கிட்ட பேசுகிறாங்க. சொப்னாக்கு வந்து கேன்சர் இருக்குது, அவளை வந்து இனிமேல் காப்பாற்ற முடியாது, அவள் இருக்கிற வரைக்கும் அவளை சந்தோஷமாக வச்சுக்கணும், அதனால நீங்கள் அவள் ஆசைப்படுற மாதிரி அவள் இருக்கும்போதே கல்யாணம் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் ஒரு டாக்டராக இருந்துட்டு இப்படிலாம் பேசுகிறீங்க, உங்களால் முடியாதுன்னா சொல்லுங்கள், நான் வேறு யார்கிட்டயாவது காட்டி என் சொப்னா வந்து நான் சரி பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லவும், அதெல்லாம் இல்லை, சொப்னா வந்து காப்பாற்ற முடியும்னா நானே அதை பண்ணியிருப்பேனே அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ கோகுலை வந்து சொப்னா கன்வின்ஸ் பண்ணுறாங்க, நீங்கள் வந்து எனக்காக கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. கோகுல் வந்து இந்த அதிர்ச்சியிலேருந்து மீண்டு வரவே இல்லை, ரொம்பவே அப்செட் ஆகிடுறாரு. ஆனால் சொப்னாவோட கடைசி ஆசையை நிறைவேற்றணும் அப்படிங்கிறதுக்காக அவர் கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறாரு. யாரோ ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறத விட நீ ஏன் பார்த்து வச்ச சாவித்திரியை கல்யாணம் பண்ணிக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மாமா வந்து கோகுல் கன்வின்ஸ் பண்ணுறாரு. திருப்பியும் போய் கல்யாண விஷயத்தை பற்றி அவங்க அப்பா கிட்ட பேசும்போது, இவன் நினச்சி நினச்சி ஒன்று பேசுவான், அந்த பொண்ணு வீட்டில் போய் பேசி என்னை அசிங்கப்பட சொல்கிறீங்களா, திருப்பி திருப்பி இவன் பேச்சை கேட்டு போய் என்னால் அசிங்கப்பட முடியாது அப்படின்னு சொல்கிறாரு. இல்லை இந்த தடவை மாப்பிள்ளை எதுவும் மாற்றி பேச மாட்டார், நீங்கள் போய் சம்மந்தம் பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அக்கா புருஷங்களும் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் சாவித்திரிக்கும் கோகுலுக்கும் வீட்டில் கல்யாண ஏற்பாடெல்லாம் நடக்குது. எப்படியும் சொப்னா வந்து சாவித்திரியோட தங்கச்சி அந்த வீட்டில் இருப்பாங்க. இதனால கோகுலுக்கு வந்து சந்தேகம் வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நானும் வந்து உங்கள் கல்யாணத்தை பார்க்கணும், ஒரு தேர்ட் பர்சன் மாதிரி வரேன் அப்படின்னு சொல்லிட்டு சொப்னாவும் வந்து யாரோ ஒருத்தர் மாதிரி அந்த கல்யாணத்துக்கு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கோகுல் கிட்ட வந்து ட்ராமா பண்ணுறாங்க. கல்யாணம் ஏற்பாடெல்லாம் நடந்துட்டு இருக்கு. இப்போ சொப்னா வந்து ஒன் சைடாக லவ் பண்ணவன் எப்படி இந்த கல்யாணத்தை நான் நடக்க விட மாட்டேன், அவள் என்னை மீறி இன்னொருத்தன் கூட வாழ்ந்துடக்கூடாது, அவளும் என் கூட சேர்ந்து சாவட்டும் சொல்லிட்டு உடம்புல பாம்பு வச்சுக்கிட்டு சொப்னா தான் கல்யாணம் பண்ணிக்க போறா அப்படின்னு நினச்சிக்கிட்டு அந்த கல்யாணத்தை நிறுத்துறதுக்காக அங்கே போயிட்டுருக்காரு. இப்போ வந்து அந்த வில்லனோட ஃப்ரெண்டு வந்து சொப்னா கிட்ட போய் இந்த விஷயத்த சொல்கிறாரு, இந்த மாதிரி கல்யாணத்தை நிறுத்துறதுக்காக அவன் போயிட்டுருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ சொப்னா வந்து அவங்க அக்காவை எப்படியாவது காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு கோயிலுக்கு வேகமாக போகிறாங்க. ஆனால் அவங்க வந்து கல்யாண பொண்ணு கிட்ட வரும்போது அவன் கால் தடுமாறி சைடில் விழுந்துடுறான். அப்போ பாம்பு ஒரு பக்கம் போய் வெடிச்சிடுது. அட பாவி, ஏதோ மாப்பிள்ளை சொந்தக்காரன் சொன்ன கடைசியில் இதுக்கு தான் வந்தியா அப்படின்னு சொல்லிட்டு கோகுலோட அக்காவும் அக்கா புருஷங்க வந்து இவரை கண்ணாபின்னான்னு திட்டுறாங்க. இப்போது சொப்னா வந்து இவங்களை காப்பாற்றணுங்கிற பதட்டத்தில் அக்கான்னு கத்திடுறாங்க. அப்போ தான் வந்து கோகுலுக்கு தெரியுது சாவித்திரியோட தங்கச்சி தான் வந்து சொப்னா அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ சாவித்திரிக்கு வந்து சொப்னா வந்து கோகுலை தான் லவ் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சிடுது. இப்போ வந்து திருப்பி அவங்களுக்கு வந்து கோகுலை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு மனசு இல்லை. சொப்னாவை வந்து நீ தான் கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. சொப்னா இருந்துட்டு இல்லைக்கா நீ தான் அவரை விரும்பின, நீ தான் அவரை கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்கிறாங்க. இப்போ ரெண்டு பேருக்குள்ள இந்த விஷயத்தில் வந்து ரொம்பவே போராட்டம் நடக்குது. கடைசியில் சாவித்திரி வந்து ஒரு வழியாக சொப்னாவை சம்மதிக்க வச்சு கோகுலுக்கும் சொப்னாக்கும் கல்யாணம் நடக்குது.
கல்யாணம் முடிஞ்சவொடனே வந்து கோகுல் வந்து சாவித்திரிகிட்ட வந்து மன்னிப்பு கேட்குறாரு. ஏதோ ஒரு வகையில் எங்களோட சந்தோஷத்துக்காக உங்களை வந்து கஷ்டப்படுத்திட்டோமோன்னு சொல்லி எனக்கு ரொம்ப குற்ற உணர்ச்சியாக இருக்குன்னு சொல்கிறாங்க. அப்படிலாம் எதுவும் இல்லை, என் மனசில் எந்த ஒரு வருத்தமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி வந்து அவரை சமாதானப்படுத்துகிறாங்க. ரெண்டு பேரையும் வந்து பத்திரமா அவங்க வீட்டுக்கு அனுப்பிச்சி வைக்கிறாங்க. இந்த படம் ரிலீஸ் ஆன புதுசில் யாரெல்லாம் பார்த்துருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த படத்தோட கிளைமேக்ஸ் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்ததா அப்படின்னு சொல்லிட்டு அதையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு சூப்பரான ஸ்டோரியில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். டாடா, பாய்.